உட்கார கூட முடியாம தான் இங்க வாரீங்க. நீ பள்ளத்துல விழுந்துட்ட, நீ எந்திரிச்சாது உட்காந்துக்கிட்டு இருந்தா கூட ஒரு கவரை போட்டு புடிச்சுக்கிட்டு வாயாடி இழுத்துட்டு வந்துடலாம். நீ குப்புறப்படுத்து கிடக்க பள்ளத்துல, அப்ப என்ன செய்ய முடியும்? உன்னைய தட்டி விட்டு ஊசி போட்டு தண்ணியை கொடுத்து கிறக்கத்தை தெளிய வச்சு எந்திரிச்சு உட்கார வச்சு தெளிஞ்சிட்டானா தெளியலையான்னு பார்த்து அதுக்கப்புறம் கவரோ சங்கிலியோ போட்டு இதை புடிச்சுக்கிட்டு ஏறுறான்னு ஏற வச்சு மேல வந்து நிக்க வைக்கிறதுக்குள்ள 4 வருஷம் 5 வருஷம் கழிஞ்சிரும். அதுக்கப்புறம் தான் இவன் எதுக்கு பள்ளத்துல விழுந்தான்னு பார்க்க முடியும். அதுக்கு முதல்ல பார்க்க முதல்ல பள்ளத்துல இருக்கிறவன் மேல தூக்கிட்டு வரத்தானே பார்ப்போம். மேல தூக்கிட்டு வந்திருக்க பிறகு கால் ஒடிஞ்சிருக்கா கை ஒடிஞ்சிருக்கான்னு மருந்து போடுறதா பார்க்க முடியும். அப்ப இதெல்லாம் நம்ம இதை பொறுத்த இதெல்லாம் செஞ்சு மேல உன்னை கொண்டு வந்து சேர்த்து இவனுக்கு என்ன ஆச்சுன்னு பாக்குறதுக்கு 5 வருஷம் ஆயிரும். ஏன்னா 5 வருஷம் ஆகுதுன்னா நீ அந்த இடத்துல தானே இருக்க. தூக்கி விட்டுட்டாங்க நம்ம மடார்னு எந்திரிச்சு எகிரி குதிச்சிருவோம் அப்படின்னு இருக்க மாட்டில்ல. புரியுதா நான் சொல்றது? அப்போ சித்தாந்த ரீதியில நம்ம உங்களை காப்பாத்தணுங்கும் போது சடனா காப்பாத்த முடியாதுக்கு போற காரணம் அதுதான். எப்படி
லேட் ஆகுறது
காரணம் அதுதான். நாங்க போற ஸ்பீடுக்கு நீ வந்துட்டீங்கன்னா சீக்கிரம் ஆயிரும். நீ தான் அந்த ஸ்பீடுக்கு வர முடியறது இல்ல, நாட்கள் தேவைப்படுது இல்ல. புரியுதா? 5 வருஷத்துல 2 வருஷத்தை விட்டு 2.5 வருஷத்தை விட்டுரு. 2.5 வருஷமா சொல்லிட்டு இருக்கிறேன், எப்படியாவது பூஜைக்கு 3 பூஜைக்கு இழுத்துட்டு வாங்க இழுத்துட்டு வாங்க இழுத்துட்டு வாங்கன்னு. முடியல வரமாட்டக்கான், முடியல வரமாட்டக்கான்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சரி வீட்டுல வச்சிருக்க வேண்டாம், ஏதாவது லோக்கல்ல வேலைக்கு போனா கூட அனுப்புங்கம்மா, அந்த 4 பேரை பார்த்தாது கொஞ்சம் இது வரும்னு சொன்னேன், கண்டிஷன் பண்ணி சொன்னேன். உடனே அந்த அம்மா 400 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் வேலை பார்க்குற இடத்துக்கு அனுப்பிச்சு வச்சிருச்சு. டெய்லியும் பகலுக்கு போயிட்டு நைட்ல வீட்டுக்கு வர்றது மாதிரி அனுப்பணும் இல்லையா? அங்க அனுப்பிச்சு வச்சு 4 நாள் வேலை பார்த்த உடனே அவனுக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோ அவன் அங்க அவங்களுக்கு இமிசை கொடுத்து பண்ணிட்டாங்க. சரியா? சரி வெளியே போயிட்டான், இவங்க கூட்டிட்டு வர மாட்டாங்க, எப்படியாவது ஒரு லைனை கொடுப்போம்னு சொல்லி போன் பண்ண உடனே சரி நேரம் இங்க கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியாச்சு. அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது மாதிரி அவன் வாய் மூலியமாவே சொல்ல வச்சு மதுரைக்கு அவன் வந்த உடனே நீ தாத்தாவுக்கு ராஜபாளையத்துக்கு டிக்கெட் எடுத்து நாங்க அங்க போறோம்னு சொல்ல வச்சு கூட்டிட்டு வந்தாச்சு.
சரியா? வந்து உட்கார வச்சு 2 நாளா ஓரளவுக்கு கொஞ்சம் சீர்திருத்தம் பண்ணி நாம இருந்த பொசிஷனுக்கு ஒரு சின்ன மத்தியானம் கூட சொன்னோம்னு நினைக்கிறேன், அந்த வேலையை பண்ணி உட்கார வச்சிருந்தேன். சரி, நல்லா தான் இருந்தான், நல்லா தான் போனான். இப்போ வந்து உட்காந்துக்கிட்டு இருந்த மாதிரிலாம் நல்லா தான் பண்ணிக்கிட்டு இருந்தான். எனக்கு 2 நாளுங்கும் போது நைட்டு போல் 48 மணி நேரம் ஆகிப்போச்சு. என்னடா நம்ம வாட்டுக்கு 48 மணி நேரம் கொண்டுட்டு போயிட்டோமேன்னு சொல்லிட்டு ஒரு 3 மணி நேரம் இல்லை ஒரு 6 மணி நேரம் ரிமோட் பண்ணி விட்டுறலான்னு ரிமோட் பண்ணி விட்டுட்டேன். அவன் குறுக்க திரும்பிக்கிட்டான். அவன் திரும்பல, அவன் கர்மா குறுக்க திரும்பிக்கிடுச்சு. ஆடாடா நமக்கு கேட்டு திறந்துட்டாங்கடான்னு சொல்லி. புரிஞ்சதா? சரி இருக்கட்டுமே அப்படின்னு அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தா அவன் குறுக்க திரும்பிட்டான். சரி நடந்துச்சு, போயிட்டான், விட்டுட்டு வந்துட்டாங்க. இப்பவும் அவனை நம்ம தான் வர வச்சிருக்கோம். கதற விட்டு அழ விட்டு அவனே அங்கே போன் பண்ணி இனி தாத்தாட்ட வந்து கூட்டிட்டு போகணும் அவன் வாயினால சொல்ல வச்சுதான் கூப்பிட்டு வர வச்சிருக்கிறோம். நீங்க சொல்லுவீங்கல்ல, நீங்க நினைச்சா கூப்பிட்டுக்கலாம், நினைச்சா கூப்பிட்டுக்கலான்னு. சரி, நினைச்சா நான் கூப்பிட்டுக்கிட்டு வந்துடுறேன். 24 மணி நேரம் நானா காவல் காத்துக்கிட்டு இருக்க முடியும்? வர வச்சாச்சு, உட்கார வச்சாச்சு. மீதி நேரம் நீங்க தானே பாதுகாக்கணும், நீங்க தானே காப்பாற்றணும். அதுவும் நான் செய்யணும்னு நீங்க எதிர்பார்த்தா அது நியாயமான நடைமுறையா இருக்குமா? சொல்லுங்க பார்ப்போம். இதுல வேற போயிட்டான்னு சொல்லி மிகப்பெரிய மன வருத்தத்தோட வேதனையோட என் முன்னாடி வேற தென்படுறிய. வந்து 3 நாளா எப்படி நிக்க வச்சாருங்கிறது அந்த இடத்துல அடிபட்டு போச்சுமா. எப்படி 3 நாளா எப்படி அந்த அளவுல நிக்க வச்சாங்கிற அந்த நிலை அடிபட்டு போச்சு. அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ள 3-4 விஷயம் அடிபட்டு அது எதிர்முதலா திரும்புது, எண்ணங்களும் செயல்பாடும். போயிட்டான் விட்டுட்டீங்க, வெளியில என்கிட்ட சொல்ல முடியலன்னா கூட உள்ளுக்குள்ள குமுறுறாங்க, வேதனைப்படுறாங்க, கண்ணீர் வடிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம மேல இருக்கிற நம்பிக்கையை இழந்துட்டாங்க, நம்பிக்கையை இழந்துட்டாங்க. சரிங்க, இங்க வர வச்சவர் சரி அனுப்பிச்சிருக்காரா, அனுப்பட்டும், விட்டுருவாரா?
நீ முழுசா நம்பி இருந்தா அந்த எண்ணம் உங்களுக்குள்ள இருந்திருக்கும்ல. இவங்களுக்கு இல்லை இல்ல, துடிக்கிறாங்க, வேதனைப்படுறாங்க, அழுகுறாங்க, கண்ணீர் வடிக்காங்க. அப்ப நம்ம இவ்வளவு உண்மையா நம்ம நடந்ததுக்கு நமக்கு என்னடா வேல்யூ இருக்குங்கிறது எனக்கு வருமா வராதா? இந்த வழியிலிருந்து வெளியே வர்றதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட 24 மணி நேரம் ஆயிருக்கு. உண்மைத்தானே நான் பேசணும். இவ்வளவு இதா நம்ம மேல இவங்க நம்பிக்கை இல்லாம இழந்து போயிருக்கிறாங்களேன்னு சொல்லி அந்த வழியிலிருந்து நான் வெளியே வர்றதுக்கு எனக்கு 24 மணி நேரம் தேவைப்பட்டிருக்கு. அதே இந்த முத்துக்குமார சாமி தான் இதுக்காக ஒரு பெரிய வாக்குவாதமே பண்ணாரு எனக்கிட்ட. நீங்க நினைச்சா நடத்திடலாம்னு சொல்லி. இப்ப நடத்தி 3 நாள்லயே நம்பிக்கை இழந்து போனாங்களா? இதுக்கு அவர் பதில் சொல்ல முடியுமா? அவர்கிட்ட கேட்டா நானு இதை கொஞ்சம் ஒரு 15 நிமிஷத்துக்கு முன்னாடி சொன்ன பாரு, அதை திருப்பி போட்டு யோசிச்சு பாருங்க.
இது வச்ச பரீட்சை, குரு வச்ச பரீட்சை, நீ எந்த இடத்துல பிடிச்சுக்கோ,
நம்ம எந்த இடத்துல இருக்கோம்னு அவர் பார்க்க மாட்டாரான்னு யோசிச்சாங்களா?
நம்ம இதை செய்யறோம் அப்படின்னு. கண்டிப்பா.
இவ்வளவு நான் ரிஸ்க் எடுத்து பண்றதெல்லாம் நான் சொல்லக்கூடாது, என்ன அவர் சொல்லி காட்ட முடியாது. பிச்சையாசாமி கூட என்கிட்ட வந்து 2வது நாள் கேட்டாரு, சாமி இது இருக்கு, நான் இந்த மாதிரி திருநெல்வேலி கூட்டிட்டு போறேன். ஏன் வேஸ்டா கூட்டிட்டு போறீங்க? அங்க போனா என்ன நடக்கு, எவ்வளவு செலவாகும்னு எனக்கு தெரியும், விடுங்க பாத்துக்கலாம்னு சொன்னேன். புரியுதா? ஆனா இவங்க இவ்வளவு நம்பிக்கை இழந்து அப்படி இருப்பாங்கன்னு தெரிஞ்சு எனக்கு முன்னாடி அந்த யோசனை வந்திருக்கும்னா கூட்டிட்டு போங்கன்னு சொல்லியிருப்பேன். புரியுதா? கூட்டிட்டு போங்கன்னு சொல்லியிருப்பேன். சரி, தேத்திக்கிட்டேன், என்னைய நானே தேத்திக்கிட்டேன். இவங்க நம்பிக்கை சொன்ன மாதிரி எப்படி பண்ணாலும் இப்படி தாண்டா நம்ம நிலைமை. எங்க சோபா சொன்னது மாதிரி ஆத்து நிறைய தண்ணி போனாலும் சாமி நமக்கு நக்கு தண்ணி தான் சாமி அப்படின்றது மாதிரி, நாய்க்கு நக்கு தண்ணி தான் அப்படின்னு சொல்லுவா. ஆத்து நிறைய தண்ணி போனாலும் நாய் மோந்து குடிக்க முடியாதுல்ல, அந்த மாதிரி நம்ம வந்து நக்கிக்கிட்டே தான் தெரியணும்பா. அந்த கதை தான். நாங்க எவ்வளவுதான் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நல்லது பண்ணி செஞ்சாலும் கடைசியில எங்க மேல உங்களுக்கு நம்பிக்கை, முழு நம்பிக்கை இருக்காமனா இப்படி இல்லாம போயிடும் சின்ன விஷயத்துல. இப்போ அந்தோனியை கேட்டா என்ன கேட்டா எனக்கு நல்ல நண்பன், அவனை நான் அவ்வளவு தூரம் திட்டணுங்கிற அவசியமே இல்லையே. எப்படி யாருக்காக திட்டுறேன்? எனக்காகவா?
அதுதான் சொல்றேன். அப்ப இதெல்லாம் நம்ம வந்துட்டாங்க, நம்பிக்கையை கொடுக்கணும், நம்புறாங்க, நம்ம அதுக்கு முயற்சி பண்றோம், என்னென்ன பண்ணணுங்கிறதுக்கு. இப்போ அவனை வர வைக்கணுங்கிற அவசியமே இல்லை. அந்த அளவுக்கு அவனுக்கு மயக்க வர்ற அளவுக்கு நீ என்ன பிரார்த்தனை பண்ணிட முடியுமா? 20 நிமிஷத்துக்கு மேல என்னால முடியல சார், குண்டி வலிக்கு இடிப்பு வலிக்குங்க, அப்புறம் எப்படி நீ உன் மகனை காப்பாத்துவ? யாரு காப்பாத்துவ? இது அந்த மாதிரி நடைமுறையில இருக்காது, எல்லாத்துக்கும் அதுதான்.
ஆமா.
இன்னைக்கு அவங்க வீட்டுக்கு வந்திருக்கோம், நாளைக்கு நம்ம வீட்டுக்கு ஒரு வராமையெல்லாம் போகாதுல்ல.
உண்மைதாங்க. நல்லா இருக்கும்.
சொல்லுங்க பாப்போம். அது இப்படி அப்ப நம்ம இது இப்படி இறை வழிபாட்டுல வரும்போது, சித்தாந்த ரீதியா வரும்போது, ஒரு விஷயத்தை கையில எடுத்து நம்ம நிலைநிறுத்தி போகும்போது இவ்வளவு வலி, இவ்வளவு இடைக்கூறு எங்களுக்கு இருக்கு. இதையெல்லாம் தாண்டி தான் நாங்க உங்களுக்கு நிவர்த்தனை கொடுக்க வேண்டியது வருது. எப்படி
வலி வேதனைகளை தாண்டி தான்
எங்க வழியில நீங்க பாத்துக்கிருவீங்க சாமி, எங்க பிரச்சனையை நீங்க பாத்துக்கிருவீங்க சாமி, எங்களை அப்படியெல்லாம் விட மாட்டீங்க சாமின்னு சொல்றீங்க.
உங்களுடைய வலியும் வேதனையும் யார்?
நேற்று நைட்டு எவ்வளவு முக்கிக்கிட்டு படுத்து கிடந்தேங்கிறது எனக்கு மாத்திரம்தான் தெரியும். தாங்க முடியாம காலையில 4 மணிக்கு அந்த அம்மா போன் பண்ணா, என்ன சாமி நடக்குதுன்னு கேட்டான். எப்படி என்ன நடக்குது, ஏன் அங்க அப்படி இருக்கிறீங்கன்னு கேட்டான். அதுக்கப்புறம் அவள்கிட்ட உண்மையை சொன்னேன். அதுக்குத்தான் இன்னைக்கு வந்திருக்கான்னு சொன்ன உடனே என் கூட சண்டை போட்டுச்சு. ஏன் திருப்பி உள்ள கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படியே தான் கேட்டா சோபா. ஏன் திருப்பி உள்ள உட்கார வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? அவ்வளவு நம்பிக்கை இழந்தவங்களுக்கு மறுபடியும் எதுக்கு கையில எடுக்கிறீங்கன்னு தான் கேட்டான். விடிய விடிய நீ முக்கிட்டு படுத்து கிடக்குறது அவங்களுக்கு என்ன தெரியும்? நம்பிக்கை இழந்துட்டாங்கன்னா நாமளும் அப்படி இழந்தது மாதிரி விட்டு ஒதுங்கிட வேண்டியதானே. நான் நம்ம அந்த இடத்துல இல்லப்பா, நீ அப்படி பேசாத போன வைன்னு சொல்லி வச்சுட்டேன். அந்த அம்மா சொல்றது நியாயம். நான் தூரமா இருந்தாலும் என் குருநாதர் ரொம்ப நாளைக்கு நிக்கணும்னு நான் ஆசைப்படுறேன் சாமின்னு கடைசியில சொல்லிட்டு அவ வச்சுட்டான். அந்த வாரத்துக்கு நாம பதில் சொல்ல முடியுமா? அந்த வாரத்துக்கு நம்ம பதில் சொல்ல முடியுமா? அதனாலதான் சொல்றேன், நம்ம எந்த இடத்துல இருக்கிறோம், எப்படி இருக்கிறோம், நம்பிக்கையை முழுசா வைங்க. நம்பிக்கையை இழந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் நம்பாதவங்களை நம்ம ஏண்டான்னு சொல்லி நாங்க அப்படியே உள்வாங்கிட்டோம்னா உன்னால ஒண்ணுமே செய்ய முடியாது. என்னைய நீ ஒண்ணுமே செய்ய முடியாதுல்ல. ஏன்னா வெளியில போய் நாலு பேசிக்கிறோம், ஆமா என்ன போனோம் நம்பாம சொல்லிட்டு போ. நீ என்ன சொன்னா, நீ கொடுக்குற அரிசி நின்ற போதா, பருப்பு நின்ற போதா, நீ என்கிட்ட பண்றது நான் வந்து நின்ற போறேன்னா, அதுக்கு எதுக்காக வந்து நின்ற போறேன்னா? ஒண்ணுமே இல்லாம பட்னியா கிடந்தா கூட நாங்க யார்ட்டையும் போய் நிக்க மாட்டோம். ஏன்னா எங்க குருநாதர் அப்படித்தானே கத்தி கொடுத்துருக்காரு. இருந்து நீ சாப்பிட்டாலும் சந்தோஷப்படக்கூடாது, இல்லைன்னு சொன்னாலும் கவலைப்படக்கூடாதுன்னு தானே சொல்லி கொடுத்துருக்காரு. நாங்க அந்த பாதையை என்னைக்குமே மறக்க மாட்டோமே. இருந்தா ஒரு சந்தோஷத்துக்கும் இல்லைன்னா ஒரு வருத்தத்துக்கும் நாங்க ஆள் கிடையாது இல்லையா, உங்களை மாதிரியே. புரிஞ்சதா? அப்போ இவ்வளவு பிரச்சனை இருக்கும் போது சொந்த பந்தத்தை நம்பி, ஊரை நம்பி, தெருவை நம்பி நம்ம படுற இம்சையும் கஷ்டத்தையும் நம்ம விதைச்சா அவன் நம்ம மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருப்பான்?
ஏளனமா பார்க்குவான்.
உன்னைய ஏளனமா தான் பார்ப்பான். இவங்கிட்ட நின்னு பேசுனா நாளைக்கு நம்ம கிட்ட 10 ரூபா கேட்பாண்டான்னு நிப்பான் இல்லையா?